ஏ ஐயோ எம்மாடி, என்னடா அது நடக்குது? இப்போ நம்ம நடுவில் அமுக்கி வச்சுடுவோம். இப்போ என்ன பண்ணான்னு பார்ப்போம். சரி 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 சரி, இந்தா இந்தா. ஆ யூடியூப். ஆ இப்போ இதை வச்சுருவோம். இப்போ இதில் எதை செலக்ட் பண்ணுறான்னு பார்ப்போம். ஐயோ எம்மா எம்மா எம்மா, எப்படா இதெல்லாம்? சரிப்பா சரி, எடுத்து சொல்லு. ஆ எடுத்து எடுத்து வாயில் சொல்லு உனக்கு பிடிச்சத. சுட்டி கண்ணம்மான்னு சொல்லு, சுட்டி கண்ணம்மான்னு சொல்லு. சரி, என்ன என்ன வேணும்? இந்த மியா மியா வைப்போமா? இந்த மியா மியா. ஐயோ என்னடா என்னடா? அப்பா பிள்ளைக்கு இதுதான் இதுதான் பிடிக்குமா? சரி சரி. ஏப்பா காலம் காலம் கெட்டு போச்சுடா, காலங்கள் மாறியது. அம்மா இதை எடுத்து மைக்கை எடுத்து சொல்கிறான் அம்மா அவ. சரி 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 சரி. ஆ நான் மாற்ற போகிறேண்ணா, மாற்ற போகிறேன்னா எங்கள் ஐயா பிடிச்சிக்கிட்டா பாரு. சரி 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 சரி, விடு விடு, நான் மாற்றலை. ஆ மாற்றலை மாற்றலை, பாய் சொல்லு. ம் பாய்.